இப்போ சினிமா வட்டாரங்களில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து 1000 கோடி வசூல் செய்யுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் கூலி திரைப்படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் எகிரிட்டே போகுது. இப்போ சமீபத்தில் வெளியான ஒரு அறிவிப்பு கூட சினிமா வட்டாரங்களில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா 100 நாடுகளில் கூலி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் 10,000க்கும் அதிகமான ஸ்க்ரீன்ஸில் கூலி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். இதெல்லாம் சேர்ந்து 1000 கோடி அடிக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பான பேச்சாக மாறி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 1000 கோடி வசூல் செய்த தென்னிந்திய திரைப்படங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம்னா பார்ட் 2வாக தான் இருக்குது. பார்ட் 1ல் அந்த படத்துக்கு கிடைச்ச வரவேற்பு காரணமாக பார்ட் 2 அந்த ஹைப் ஏறுதில்ல, அதனால் அந்த படங்கள் வந்து 1000 கோடி வசூல் பண்ணியிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு பாகுபலியாக இருக்கட்டும், அல்லது புஷ்பாவாக இருக்கட்டும், அல்லது கேஜிஎஃபாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா பார்ட் 1ல் கிடைச்ச அந்த ஹைப் காரணமாக தான் பார்ட் 2ல் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. ஆனால் Superstar உடைய கூலி திரைப்படம் வந்து பார்ட் 1லேயே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, 1000 கோடி அடிக்குமா அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே நிலவுது. இதனால தான் பாகுபலி பிரபாஸே பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படின்னா அது Superstar Rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. தலைவருக்கு வந்து யாருமே இல்லைன்னாலும் அவரால் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய சாதனைகள் பண்ண முடியும். அங்கே தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்னா போதும். அதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா கபாலி படத்தை சொல்லலாம். கபாலி படத்தில் தலைவரை தவிர வேறு யாருமே பெருசாக தெரிஞ்ச முகம் அப்படின்னு கிடையாது. ஆனால் கபாலி திரைப்படம் வந்து மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தோட தயாரிப்பாளரான தானு அவர்கள் கபாலி படத்தோட உண்மையான கலெக்ஷனை நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா 1000 கோடியை தாண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ தமிழ் சினிமாவோட முதல் 1000 கோடி படம் அப்படின்னா அது கபாலி திரைப்படத்தை தான் சொல்லணும். ஏன்னா கபாலி படத்தோட தயாரிப்பாளர் தான் அப்படி சொல்கிறாரு. ஆனால் சில பேர் அதை ஏற்றுக்க மாட்டாங்க இங்கே. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கூலி திரைப்படத்துக்கு வந்து அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸே கலெக்ஷன் போட போகிறாங்க. அதுக்கப்புறம் தெரியும் எல்லாருக்குமே பாக்ஸ் ஆஃபீஸ் சக்கரவர்த்தி அப்படின்னா யார் அப்படிங்கிற விஷயம்.